ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை தான் வந்திருக்கோம். ஜுவல்லரி ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். சரி, ஒரு அக்கா பேபிக்கு ஒரு சின்ன ஸ்டெட் எடுக்கலான்னு சொல்லி பார்த்தேன். வந்து பார்க்குற கலெக்ஷன் எல்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு எல்லா கலெக்ஷனும் நல்லா பிடிச்சிது. இந்த மாதிரி ஸ்டெட்டு, சின்ன ஸ்டெட்டு நம்மளும் போடலாம். வீட்டு ரெகுலர் யூஸ்க்கும் கூட நம்ம போட்டுக்கலாம். ஜிமிக்கி எல்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க. வேறு லெவல் டிசைனுங்க. எல்லாமே பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு, சூப்பராக இருக்குல்ல டிசைன்ஸ் எல்லாம். நல்லா கலெக்ஷன் நிறையா இருக்குங்க. உங்கள் வீட்டில் உங்கள் ஃபேமிலிக்கு ஏதோ குட்டீஸ்க்காகட்டும் உங்களுக்காகட்டும் வந்து எடுக்கிற மாதிரி இருந்தால் நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகைக்கு வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சரி ரிங் ஏதோ பார்க்கலான்னு சொல்லி ரிங் கலெக்ஷனும் பார்த்தேன். ரிங் கலெக்ஷனும் சூப்பராக இருந்துச்சுங்க. நிறைய ஏகப்பட்ட டிசைன்ஸ் வச்சுருந்தாங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸ்டோன் ஒர்க் வச்ச ரிங்கு கூட இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நம்ம ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி இருந்தாலும் நம்ம இதை போட்டு போய்க்கலாம். சூப்பராக இருக்குல்லங்க. எல்லா கலெக்ஷனும் சூப்பராக இருக்குது. நான் வந்து கலெக்ஷன் இந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லி எதிரே பார்க்கல. வந்து பார்த்தப்போ சூப்பராக இருக்குது. சரி அப்படியே எங்கேயோ பிரேஸ்லெட் இருக்குமான்னு சொல்லி நான் பார்த்தேன். மேலேயே பார்த்தா பிரேஸ்லெட் வச்சுருந்தாங்க. பிரேஸ்லெட் கலெக்ஷன் சூப்பராக. நம்ம போய் உட்காந்தாலே காஃபி கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. சூப்பராக இருந்துச்சு அந்த காஃபியும். அதேமாதிரி இவங்களோட ஸ்டாஃப்லாம் கஸ்டமரை ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணி எல்லா டிசைன்ஸும் காட்டுறாங்க. இந்த கம்மல் நான் எடுத்துட்டேன். இனி இந்த டிசைன் நல்லா இருக்குல்லங்க. இந்த கம்மல் எடுத்தாச்சு. இனி அப்படியே பில் போட்டுட்டு நம்ம கிளம்பிடலாம். இனி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.